எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்னை வேளாங்கண்ணியின் பாடல். இறைவனையே சுமந்து பெற்ற இறைவி நீயம்மா, இறைவனையே சுமந்து பெற்ற இறைவி நீயம்மா, ஏளனங்கள் தாங்கி கொண்ட இதயம் நீயம்மா, ஏளனங்கள் தாங்கி கொண்ட இதயம் நீயம்மா, மக்களோடு மக்களாக வாழ்ந்த தாயம்மா, மக்களோடு மக்களாக வாழ்ந்த தாயம்மா, மனமுருகி வேண்டும் போது மகிழ்ச்சிதானம்மா, மனமுருகி வேண்டும் போது மகிழ்ச்சிதானம்மா. இறைவனையே சுமந்து பெற்ற இறைவி நீயம்மா, ஏளனங்கள் தாங்கி கொண்ட இதயம் நீயம்மா. காலமெல்லாம் பட்ட துயர மக்களுக்காக, கவலைகளும் கூடி போக்கி பொக்கிஷமாக. காலமெல்லாம் பட்ட துயரம் மக்களுக்காக, கவலைகளும் கூடி போச்சு பொக்கிஷமாக. காரணமாய் வந்த துயரம் நன்மைக்காகவே, காரணமாய் வந்த துயரம் நன்மைக்காகவே, கடமைகளும் மாறாது உண்மையாகவே. இறைவனையே சுமந்து பெற்ற இறைவின் நீயம்மா, ஏளனங்கள் தாங்கி கொண்ட இதயம் நீயம்மா. அன்னையாக உருவெடுத்து அவதரித்த தாயே, உன் ஆலயமே அனைவருக்கும் ஆனந்தமும் நீயே. அன்னையாக உருவெடுத்து அவதரித்த தாயே, உன் ஆலயமே அனைவருக்கும் ஆனந்தமும் நீயே. நீலக்கடல் ஓரமெல்லாம் இறைவன் தந்த பரிசு, வானம் போல வாழ வைக்கும் வானம் வானவர்க்கும் மவுசு. நீலக்கடல் ஓரமெல்லாம் இறைவன் தந்த பரிசு, வானம் போல வாழ வைக்கும் வானவர்க்கும் மவுசு. இறைவனையே சுமந்து பெற்ற இறைவன் நீயம்மா, ஏளனங்கள் தாங்கி கொண்ட இதயம் நீயம்மா. இயேசு என்னும் இறைமகனை பெற்றெடுத்த தலைவி, இறைமகனுக்கு துன்பங்களை தாங்கு கொள்ளும் புதல்வி. இயேசு என்னும் இறைமகனை பெற்றெடுத்த தலைவி, இறைமகனுக்கு துன்பங்களை தாங்கும் கொள்ளும் புதல்வி. வற்றாத கடல் போல உன் இதயம், வற்றாத கடல் போல உன் இதயம், வான் வேகமாக நீ வந்து மழை பொழியும், வான் வேகமாக நீ வந்து மழை பொழியும். இறைவனையே சுமந்து பெற்ற இறைவி நீயம்மா, ஏளனங்கள் தாங்கி கொள்ளும் இதயம் நீயம்மா. மக்களோடு மக்களாக வாழ்ந்த தாயம்மா, மனமுருகி வேண்டும் போது மகிழ்ச்சி தானம்மா. பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் ஒன்று சேரும்.